இதுக்கு தான் இரவுல தனியா போகக்கூடாது. இரவு பதினொன்று நாற்பத்து ஐந்து மணி. வெளியில மழை அடிக்குது. சாலையில யாரும் இல்லை. அந்த சமயம் ரமேஷ் பேருந்து நிற்கும் இடத்துல தனியா நிற்கிறான். திடீர்னு ஒளி இல்லாத ஒரு பழைய பேருந்து அவன் முன்னாடி நின்றது. எந்த இடத்திலும் பேருந்து எண் இல்லை, எந்த ஊருக்கு போகிறது என்பதும் இல்லை. பேருந்தில் விளக்கும் எதுவும் இல்லை. ரமேஷ் பயந்தாலும் “Last bus தான்” என்று நினைச்சு உள்ளே ஏறினான். உள்ளே போனதும் அவன் அதிர்ச்சி. அங்கே அனைவரும் நிர்வாண அமைதியோடு உட்கார்ந்திருந்தாங்க. யாருமே பேசல, அசைவும் இல்லை. அவர்களின் முகம் எல்லாம் வெண்மையாக, கண்கள் கீழே. Driver மட்டும் ரியர்-வியூ மிரர்ல அவனை பார்த்துக்கிட்டு ஒரு வார்த்தையும் சொல்லாம பேருந்தை ஓட்ட ஆரம்பிச்சார். பாதி மணி நேரம் ஆனாலும் பேருந்து ஒளி இல்லாத காட்டுப்பாதையில தான் போய்கிட்டே இருந்தது. ரமேஷ் மெதுவா கேட்டான்: “Anna… எங்க போறது இந்த bus?” Driver மெதுவா திரும்பி கண்களில் சிவப்பு ஒளியுடன் சொன்னார்: “நீ ஏறினது புதுச்சேரி–மேன்மருவத்தூர் bus இல்ல…
Your journey ends here.
இது மரணத்திலிருந்து திரும்பாத பேருந்து.”
Your journey ends here.
அவன் பேசுற நேரத்துல அந்த பயணிகள் எல்லாம் ஒன்றாக கண்கள் திறந்தாங்க.
Your journey ends here.
முகம் காலியாக, மூச்சு இல்லாமல், வெறும் வெள்ளை கண்கள் மட்டும். அவர்கள் எல்லாம் ஒரே நேரத்துல ரமேஷை நோக்கி திரும்பினாங்க. ரமேஷ் பயந்துட்டு கத்தினான்: “என்னடா இது? நாம சாவு இப்படியா நடக்கணும்?” என்று நினைத்தான். அந்த நேரத்துல பேருந்து நின்னது. Driver: “இல்ல… இன்னும் உன் நேரம் வரலை. இறங்கிவிடு.” ரமேஷ் நடுங்கி கீழே இறங்கினான். திரும்பி பேருந்தை பார்க்கிற நேரத்துல அது அங்கே இல்லை. ஒளியும் இல்லை, சத்தமும் இல்லை. இன்று வரை அந்த இருட்டு பேருந்தை பார்த்த பலரும் அதிலிருந்து மீண்டு வந்ததில்லை.